ஓம் சாந்தி. 16.12.2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவரையும் சேவை செய்விக்கின்றார். நம்முடைய சேவை என்னவென்றால் யுகத்தை பரிவர்த்தனை செய்வதாகும். அனைவருக்கும் பாபாவின் செய்தியை கொடுக்க வேண்டும். செய்தியை மட்டும் கொடுத்தால் போதாது, சத்தியமான ஞானத்தை தர வேண்டும் மற்றும் பரமாத்மாவை சந்திக்க வைக்க வேண்டும். அனைவருடைய துக்கத்தை போக்க வேண்டும். டென்ஷன் மற்றும் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களை விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கு வழி காண்பிக்க வேண்டும் மற்றும் நல்ல வைப்ரேஷனை கொடுக்க வேண்டும். வைப்ரேஷன் கொடுப்பதுதான் மிகவும் உயர்ந்த சேவையாகும். மூன்று சேவையை ஒரே நேரத்தில் சேர்த்து செய்ய வேண்டும். நாம் வார்த்தைகள் மூலமாக சேவை செய்கின்றோம், ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம். இதை அனைவரும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதன் கூடவே மனதின் மூலமாக அனைவருக்கும் சிரேஷ்ட வைப்ரேஷனை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அனைவருக்கும் சுபபாவனையை கொடுக்க வேண்டும். யார் நம்மிடம் வந்தாலும் நம்முடைய குடும்பத்திற்கு நாம் வந்துவிட்டோம் என்ற அனுபவத்தை செய்ய வேண்டும். நான் எங்கு வந்து சேர வேண்டுமோ அந்த இடத்திற்கு வந்துவிட்டேன் என்ற அனுபவத்தை செய்ய வேண்டும். மனதின் மூலமாக வைப்ரேஷனை 5 தத்துவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். வாயுமண்டலத்தை தூய்மையாக்குவதற்காக வைப்ரேஷனை கொடுங்கள். மூன்றாவது கர்மனா சேவையாகும். யக்ஞத்தில் சேவை செய்கின்றோம், யக்ஞத்தில் சேவை செய்கின்றோம் மற்றும் நாம் இருக்கக்கூடிய வீட்டையும் யக்ஞம் என்று புரிந்து கொண்டு சேவை செய்கின்றோம். யக்ஞம் என்று நினைக்கும் பொழுது யக்ஞ சேவையாகிவிடும். கர்மம் செய்யும் பொழுது நம்முடைய குணங்கள், தாரணைகள், நம்முடைய தூய்மை, சிரேஷ்டமான பார்வை இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் அவர்கள் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்வார்கள். உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் சேவை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் சேவை செய்வதை பார்த்து மற்றவர்கள் இப்படி கூற வேண்டும் என்னவென்றால், இவர்கள் சேவை செய்வதே தெரியவில்லை, லேசாக இருக்கின்றார்கள், சகஜமாக வெற்றி அடைகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் அதை அனுபவம் செய்ய வேண்டும். உலகத்தில் அனைவருக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நம்மை பார்க்கும் பொழுது இவர்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றார்கள், குஷியாக இருக்கின்றார்கள், அமைதியாக காரியங்களை செய்கின்றார்கள் என்ற அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஏற்பட வேண்டும். பிரச்சனைகளை சகஜமாக கடந்து சென்று விடுகின்றார்கள். இதே போன்று நாமும் இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்ப வேண்டும். அனைவரும் குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் குடும்பத்தில் இருக்கும் பொழுது அன்புடன் இருக்கின்றார்கள் மற்றும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்கின்றார்கள். இவர்களுடைய குடும்பத்தில் குஷி இருக்கின்றது. ஒருவர் மற்றவர்களுக்கு சகயோகம் செய்கின்றார்கள். ஒருவர் மற்றவர் கூறுவதை சகஜமாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒருவர் மற்றவர்களுக்கு மதிப்பளிக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய குடும்பம் மிகவும் குஷியாகவும் அமைதியாகவும் இருக்கின்றது. இதே போன்று நம்முடைய குடும்பமும் இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்ப வேண்டும். நான், நீ, அகங்காரம் இவை அனைத்திலிருந்தும் இவர்கள் விடுபட்டு இருக்கின்றார்கள். இதே போன்று நாமும் மாற வேண்டும் என்ற விருப்பம் அனைவருக்கும் வர வேண்டும். நம்முடைய நடத்தை, நம்முடைய கர்மம், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்து மற்றவர்களிடம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஆகவே முழு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் சேவை செய்து கொண்டே இருங்கள். எந்த அளவிற்கு நாம் குணஸ்வரூபமாக மாறிக்கொண்டே செல்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு கர்மமும் மற்றவர்களுக்கு பிரேரணையையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் காலை மற்றும் மாலை நேரத்தில் 10 நிமிடம் அமைதியாக அமர்ந்து கொண்டு 5 தத்துவங்களுக்கும் முழு உலகத்திற்கும் துக்கம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு மற்றும் வாயுமண்டலத்திற்கு நல்ல வைப்ரேஷனை கொடுங்கள். இந்த உலகத்தில் அதிகமான ஆத்மாக்கள் நோயால் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வைப்ரேஷனை கொடுத்து சரி செய்ய வேண்டும். அவர்களுக்கு வியாதி வருவதற்கு அவர்களுடைய கர்மம் காரணமாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய வேலை என்னவென்றால் அவர்களை அதிலிருந்து காப்பாற்றுவதுதான். இது போன்ற சேவை நாம் முழு நாளும் செய்து கொண்டே இருப்போம். இந்த 3 விதமான சேவையும் முழு நாளும் செய்து கொண்டே இருப்போம். மற்றவர்களுக்கு நாம் படவிளக்க கண்காட்சியில் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கும் பொழுது ஆத்மீக பார்வையில் அவர்களை பார்க்க வேண்டும். இவர்களும் என்னுடைய சகோதர ஆத்மாக்கள் என்று புரிந்து கொண்டு அவர்களுக்கு பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். இவர்கள் தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் என்ற அழகான அனுபவத்தை செய்யுங்கள். நாம் நடந்தாலும் தெரிந்தாலும் நம்முடைய குணத்தினுடைய வெளிப்பாடு அனைவர் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். 3 விதமான சேவைகளை முழு நாளும் ஒரே நேரத்தில் செய்து கொண்டே இருங்கள். இன்று விசேஷமாக பூமி உருண்டைக்கு சகாஷ் கொடுப்போம். நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். நான் பூர்வஜ் ஆத்மாவாக இருக்கின்றேன். என் முன்னால் இந்த பூமி உருண்டை இருக்கின்றது. பாபாவின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய இருபுருவ மத்தியிலிருந்து இந்த பூமி உருண்டைக்கு பிரகாசமான கிரணங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. கருப்பாக இருக்கக்கூடிய பூமி உருண்டை நாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரணங்கள் மூலமாக சிகப்பு பொன்னிற உலகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பூமி உருண்டைக்கு வைப்ரேஷனை கொடுங்கள். அப்பொழுது முழு உலகத்திற்கும் நம்முடைய வைப்ரேஷன் சென்று கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.